அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் Tamil chitra. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெமடியோட உங்களை சந்திக்கையில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த ரெமடி யாரோடது அப்படின்னா கொரியன்ஸ் தான் இப்படி தான் பண்ணுவாங்க. அரிசியை வந்து வேக வச்சு நம்ம சாதம் வடிப்போம் பார்த்திங்களா, அதே மாதிரியே வந்து அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா ஊற வச்சுட்டு 1 ஹவர் ஊற வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஊறின பிறகு சாதம் மாதிரி வடிச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டு சாதம் மாதிரி ஆக்கின பிறகு வெந்த பிறகு நல்லா வடித்து கஞ்சி எடுத்துருங்க. அந்த கஞ்சியில் வந்து ஆலிவ் ஆயில் கலந்து வச்சுட்டிங்கன்னா நம்மளோட தலையில் பொடுகு இருந்துச்சுன்னா அதை வந்து பயன்படுத்தலாம். அது ஒரு சூப்பரான ரெமடி ஹேர் வந்து க்ரோத் பண்ணுறதுக்கு. இந்த கஞ்சியும் அந்த ஆலிவ் ஆயிலும் சேர்ந்து ஒரு பாட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ ஆலிவ் ஆயில் கலந்து அது வைக்கிறனால நல்லா ஹேர் க்ரோத்து சூப்பராக இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சாதத்தை நம்ம வடித்து எடுத்துக்கிட்ட பிறகு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். நம்ம தோல் சீவிட்டு கொஞ்சம் நம்ம அந்த சாதத்தை கூட வந்து மிக்சியில் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை உருளைக்கிழங்கு தான் அதை நான் எடுத்துக்கிட்டேன், கம்மியாக தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டேன், சின்னதாக ஒரு பீஸ் கேரட்டு, இது எல்லாமே போட்டு நான் மிக்சியில் வந்து ரெடி பண்ணி அரைச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு வடிகட்டி துணியை வச்சு வடிகட்டினேன், ஆனால் அது விழலை. எடுத்துகிட்ட பிறகு அது கூட ஒரு பொருளை சேர்த்து தான் நான் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணேன். அப்போ எந்த பொருள் அப்படின்னா, நீங்கள் வந்து ஆலிவ் ஆயில் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஆலிவ் ஆயில் போட்டால் நல்லது. என்னிட்ட ஆலிவ் ஆயில் இல்லை, அதனால் நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன், கொஞ்சம் தேன் சேர்த்துக்கிட்டேன். இந்த ஃபேஷியல் பண்ணணுன்னே ஃபேஸ் வந்து கலர் கொடுக்குன்னு நினைக்காதீங்க, கலர்லாம் கொடுக்கல. ஆனால் மினு மினுன்னு இருக்குது. எப்படி சொல்கிறது, ஒரு ஷைனிங்கு, ஒரு அது எப்படி சொல்கிறேன்னு தெரில எனக்கு. அப்படியே ஒரு ஷைனிங்காக இருந்துச்சு. அது ஒரு கலர் மாதிரி அது நல்லா சூப்பராக இருந்துச்சு, க்ளோவாக இருந்துச்சு. நீங்களும் அந்த ரெமடி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள். இது கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும், இருந்தாலும் நல்ல ஃபேஸ் வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, நல்லா ஒரு கோல்டு கலரில் ஒரு மினு மினுன்னு அப்படி இருக்கிற மாதிரி இருக்குது. என்னோடய ஃபேஸை நான் கண்ணாடியில் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. இப்போ நீங்கள் நான் வீடியோவிலையும் உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் இந்த அரைச்சி வச்சுருக்கிறதுல எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி நான் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து 2 ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிட்டு அதில் நான் வந்து தேன் கலந்துக்கிட்டேன். நீங்கள் தேன் கலக்கிறதுக்கு பதிலாக ஆலிவ் ஆயில் இருந்தால் கலந்துக்கோங்க. நான் வந்து தேன் கலந்துட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் கலந்துட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் 2 சொட்டு விட்டேன். இதெல்லாம் சேர்த்து தான் நான் வந்து இந்த ஃபேஷியல் இன்றைக்கி பண்ணேன். அதனால தான் வந்து ஃபேஸ் வந்து அப்படி மினுமினுப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோலாம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கேட்குற டிப்ஸுக்கெலாம் நானும் ஒரு ஒரு வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். நிறையா சகோதரி கருவளையத்துக்கு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த லிங்க்கை வேணாலும் நான் இதில் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், என்னோடய ஃபேஸை பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் வந்து நல்லா ஃபேஸை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ட்ரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வாஷ் பண்ணேன். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு. கழுத்தில் நல்லா கலர் கொடுத்துருக்கு பாருங்கள். சூப்பராக கலர் கொடுத்துருக்கு பாருங்கள். கழுத்தெல்லாம் நல்லா கலராக இருக்குது. ஒரு ஷைனிங் இருக்குது, ஒரு ஷைனிங் வருது. அதில் கோல்டு கலரில் ஒரு ஷைனிங் கிடைக்கிது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெமடி இது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். நன்றிப்பா, எல்லாருக்கும் நன்றி. என்னோடய வீடியோ பார்க்குற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணி கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நம்பி தான் நான் வீடியோவே போடுறேன். நானும் கொஞ்சம் கஷ்டவாளி தான். நீங்கள் வீடியோ பார்த்தா எனக்கும் நிறைய டாலர் சேரும். உங்களுக்கு அந்த உதவியை நீங்கள் செய்கிறதுக்கு நான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் நன்றி கடன் பட்டிருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கழுத்துலாம் பார்த்திங்களா என்ன செம்ம கலர் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலே அருமையான ரெமடி இது. அதனால தான் அவங்க வந்து கொரியன்ஸ் வந்து நல்லா வெள்ளை வெளேன்னு இருக்கிறாங்க, அழகாக இருக்காங்க, ஷைனிங்காக. அந்த ஷைனிங் கொடுக்குற க்ரீம் தான் இது. செமையாக இருந்துச்சு. இதை இங்கே வந்து 1 வீக் வச்சு யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். 1 வீக் வச்சு யூஸ் பண்ணலாம். சூப்பராக ஆலிவ் ஆயில் கலந்துட்டிங்கன்னா 1 வீக் வச்சுக்கலாம். ஃப்ரீசரில் தான் வைக்கணும்.